நம்முடைய பிதாவாகிய தேவனிலிருந்தும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். ஜெபம் செய்வோம். என் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவருடைய இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரதியாயிருப்பதாக. ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நம்மை இம்மட்டுமாக பாதுகாத்து பராமரித்து இந்த ஒரு புதிய மாதத்துக்குள்ளாக நாம் அடியெடுத்து வைக்கும்படி நமக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார். நாம் யாவரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கின்ற ஜீவனுள்ள வார்த்தை அது சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். சங்கீதம் 121:2. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கின்றார். இந்த வாக்கு தத்தத்தை இந்த மாதத்திலே நாம் பற்றி பிடித்து கொள்வோம். இது ஒரு விசுவாச வார்த்தை. அதாவது கர்த்தர் உங்களை பார்த்து, என் மகனே, என் மகளே, நீ கலங்காதே, என்னிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் ஒத்தாசை என்றால் என்ன? ஒத்தாசை என்றால் உதவி. இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு உதவி தேவையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது பிரச்சனை நிமித்தம் என்ன செய்வதென்று அறியாமல் நீங்கள் திகைத்து கொண்டிருக்கலாம், அல்லது இக்கட்டான நிலையில் இருக்கிறேனே, யார் எனக்கு உதவி செய்வார்கள், நான் நம்பியவர்களெல்லாம் என்னை கைவிட்டார்களே என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கின்றாம். நான் எதிர்பார்த்த காரியங்களுக்கான வழிகளெல்லாம் அடைபட்டு விட்டதே, ஒரு வழியும் தெரியவில்லையே, இந்த ஆபத்திலிருந்து நான் எப்படி மீண்டு வர போகிறேன் என்று நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், கலங்காதிருங்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களை பார்த்து, என் மகளே, என் மகளே, என்னிடத்திலிருந்து உனக்கு உதவி வரும் என்று சொல்லுகிறார். அதாவது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் எனக்கு இருக்கிறார். அவரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், அவரால் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று விசுவாசத்தோடு தைரியமாய் சொல் என்று நமக்கு இந்த நாளிலே கர்த்தர் இந்த புதிய மாதத்திலே நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, நீங்கள் விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை சொல்லும்போது கர்த்தர் அதை கவனித்து கனம் பண்ணி உடனே உங்களுக்கு உதவி செய்வதை உங்களால் பார்க்க முடியும்.
எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நீங்கள் பயப்படாதிருங்கள். ஏனென்றால் கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு உதவி வரும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். அநேகருக்கு உதவிகளை செய்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த நாளிலே ஒரு மூன்று விதமான தலைப்பிலே இந்த உதவியை குறித்து நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஒன்று, ஆபத்தில் உதவி செய்பவர். ஆபத்தில் உதவி செய்வார். இயேசு கிறிஸ்து ஒரு முறை தன்னுடைய சீஷர்களை படகிலே ஏற்றி கலிலேய கடலின் அக்கறைக்கு போகும்படி அவர்களை அனுப்பினார் என்று பார்க்கின்றோம். அவர் தனித்து ஜெபம் பண்ணுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். ஆனால் சீஷர் போய்கொண்டிருந்த அந்த படகு இரவு நேரத்திலே நடுக்கடலிலே ஏற்பட்ட பயங்கரமான எதிர்காற்றின் சிக்கி கொந்தளித்த கடல் அலையினால் அலக்களிக்கப்பட்டு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் வசமாக மாட்டிக்கொண்டது. அதே கடலில் மீன் பிடித்தவர்கள்தான் அந்த சீஷர்கள் அநேகர் உண்டு. ஆனால் அங்குள்ள சூழ்நிலை கண்டு அவர்கள் பயப்படுகின்றார்கள், தடுமாறுகிறார்கள். ஆனால் உதவி செய்ய யார் உண்டு என்று சொல்லி அவர்கள் அங்கலாய்த்திருக்கின்ற பொழுது பாருங்கள், அந்த நடு இரவு நேரத்திலே திடீரென்று ஒரு உருவம் கடலின் மீது நடந்து வந்ததால் எப்படி இருக்கும்? அதை பார்த்து அவர்கள் அதை ஒரு அசுத்தாவி என்று நினைத்து பயந்து அலறினார்கள். அப்போது இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து, நீங்கள் ஆபத்தில் அகப்பட்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு உதவி செய்ய வந்துவிட்டேன் சொல்லி மத்தேயு 14:27 திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் சொல்லி அந்த படகு கடலுக்குள் மூழ்கி போய்விடாதபடி அவர்களை பாதுகாத்தார். இந்த சம்பவத்தில் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், பேதுரு, ஒருவேளை நாம் படகில் இருந்தால் நமக்கு பெரிய ஆபத்து, கிறிஸ்துவின் பக்கத்தில் போய்விட்டால் நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூட நினைத்திருக்கலாம். ஆகவே நீரே ஆனால் நானும் இந்த கடலின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டு படகை விட்டு இறங்கி கடலின் மீது நடந்து போனார். சில அடிகள் தூரம் நடந்து போன பேதுரு பயங்கரமாய் வீசிக்கொண்டிருந்த பெருங்காற்றை பார்த்து பயந்த சமயத்தில் கடலுக்குள் அமிழ்ந்து போன போது இயேசு கிறிஸ்து தன் கையை நீட்டி அவரை தூக்கி காப்பாற்றினார். எனக்கு அன்பார்ந்தவர்களே, பயம் வந்துவிட்டால் அவிவிசுவாசம் வந்துவிடும். அவிவிசுவாசம் வந்துவிட்டால் அமிழ்ந்து போகிற சூழ்நிலைதான் உண்டாகும். அதே சமயம் நமக்குள் விசுவாசம் இருக்குமானால் மிகுந்த தைரியத்தோடு கர்த்தரிடத்திலிருந்து அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். நாம் விசுவாசித்ததில் வீழ்ந்து போவதற்கு பயம்தான் முக்கிய காரணமாய் இருக்கிறது. பிசாசானவன் சூழ்நிலையின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே பயத்தை தான் கொண்டு வருவான். எனக்கு அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நீங்கள் சூழ்நிலை நிமித்தம் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த ஆபத்தில் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று என்னை கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். அன்றைக்கு பேதுரு கடலுக்குள் அமிழ்ந்த சமயத்தில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி அவரை கூப்பிட்ட பொழுது இயேசு கிறிஸ்து தம்முடைய கரத்தை நீட்டி அவரை தூக்கி பத்திரமாய் கொண்டு வந்து படகில் ஏற்றினார். அதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கும் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கின்றார். மரித்தேன், ஆனாலும் சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன் சொன்ன திருவுளம் பற்றின இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் மகனே மகளே, நீ கலங்காதே, உன்னை சுற்றிலும் இருக்கிற பிரச்சனையை கண்டு நீ சோர்ந்து போகாதே, நீ அமிழ்ந்து போக மாட்டாய், உனக்கு ஒத்தாசையாய் இருந்து உதவி செய்ய நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, எனவே அதை நாம் விசுவாசிப்போம், விசுவாசிப்போம். ஒரு முறை ஒரு வெளி தேசத்திலே நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவம் என்னவென்றால், ஒரு தேவ ஊழியர் ஒரு பார்க்கிலே அமர்ந்திருந்தார். அந்த அமர்ந்திருந்த நேரத்திலே அவர் பக்கத்திலே ஒரு சட்டையிலே ஒரு மீன் உருவத்தை பேட்சாக போட்ட ஒருவர் வந்து அமர்ந்திருந்தார். அப்பொழுது அவரிடத்திலே, இது என்னையா மீன் பேட்ச் போட்டிருக்கிறேன்னு சொன்னபொழுது அவர் சொன்ன காரியம், அவர் ஒரு மாலுமி, அவர் கொண்டு சென்ற ஒரு சரக்கு கப்பல் நடுக்கடலிலே சரக்கு கப்பலிலே ஓட்டை விழுந்து அதற்குள்ளாக தண்ணீர் வந்தது. அதில் 100 பேர் நாங்கள் வேலை செய்து கொண்டிருந்தோம். 100 வேலையாட்கள் இருந்தோம். அது மூழ்கின்ற சூழ்நிலையிலே நாங்கள் என்ன செய்வதென்று திகைத்து கொண்டிருந்த பொழுது எங்களுக்கு ஒரு நினைவு வந்தது. உடனே எல்லாரையும் அழைத்து அழைத்து நான் முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்தில் நாங்கள் ஜெபித்தோம். ஜெபித்து ஜெபித்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு ஒரு அற்புதத்தை செய்தார். அந்த அற்புதம் என்னவென்று பார்க்க நாங்கள் முற்பட்ட போது அப்படியே கடலுக்குள்ளிருந்து கப்பலை கரைக்கு கொண்டு வந்து நாங்கள் பார்த்த பொழுது அந்த கப்பலில் ஏற்பட்ட அந்த துவாரத்திலே ஒரு பெரிய மீன் வந்து மாட்டிக்கொண்டது நிமித்தமாய் அதற்குள்ளாக தண்ணீர் செல்ல முடியாதபடி கப்பல் மூழ்காதபடி கர்த்தர் காப்பாற்றினார் என்று பார்க்கின்றோம். அன்றைக்கு ஒரு மீனுக்கு கட்டளையிட்டு தம்முடைய தீர்க்கதரிசியாகிய யோனாவை பாதுகாத்த கர்த்தர் எங்களையும் இந்த ஆபத்திலிருந்து தப்புவிக்க ஒரு மீனுக்கு கட்டளையிட்டார். நாங்கள் உயிர் தப்பினோம். கர்த்தர் ஒரு மீனை அனுப்பி எங்களுக்கு உதவி செய்தபடியால் அந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்தும்படியாகத்தான் இந்த பேட்சை நாங்கள் அணிந்திருக்கிறோம் என்று சொல்லி அவர் சாட்சியாய் சொன்னார். அன்புக்குரியவர்களே, எனவே நீங்கள் நானும் அன்பு பாராட்டுகின்ற கர்த்தர் எவ்வளவு அற்புதமானவர் பார்த்தீர்களா? ஒருவேளை உங்களுக்கு உதவி செய்வதற்கு மனிதர்கள் இல்லாவிட்டால் என்ன, உங்களுக்கு உதவி செய்ய கர்த்தரால் எதையும் பயன்படுத்த முடியும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிங்கள். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அதை பார்த்து பயந்து விடாதபடி இயேசு எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கட்டாயம் அவர் உங்களுக்கு உதவி செய்து இந்த புதிய மாதத்திலே நீங்கள் அற்புதத்தை காண உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் அவர் செய்ய வல்லமுள்ளவராய் இருக்கின்றார். இரண்டாவது, விசுவாசியுங்கள், அற்புதம் செய்வார். இரண்டாவது, விசுவாசியுங்கள், அற்புதம் செய்வார். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 22 பார்க்கின்ற பொழுது, கானானிய ஸ்திரீ ஒருத்தி இயேசுவிடத்திலே வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறான் சொல்லி கூப்பிட்டாள். இயேசு கிறிஸ்து காலத்தில் யூதரல்லாத புறஜாதியான ஒரு கானானிய பெண்ணின் மகள் அசுத்த ஆவினால் பாதிக்கப்பட்டு கொடிய வேதனைப்பட்டாள். அந்த பெண் தன் மகளை காப்பாற்ற எவ்வளோ பணம் செலவு செய்து போராடி இருக்க வேண்டும். ஒருவேளை மந்திரவாதிகளை கூட தேடி போயிருக்கக்கூடும். அந்த காலத்தில் அதெல்லாம் இருந்தது. ஆனால் எல்லாம் தோல்வி, ஏமாற்றம். அந்த சமயத்தில் அந்த பெண் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்துவிடம் போனால் அவராவது எனக்கு உதவி செய்ய மாட்டாரா என்று சொல்லி அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டாள் என்று பார்க்கின்றோம். மத்தேயு 15:25. இயேசு கிறிஸ்து யூதருக்கு மட்டுமல்ல, தன்னை தேடி வந்த புறஜாதி மக்களுக்கும் உதவி செய்தார். இன்றைக்கும் ஒரு சிலர் இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் உதவி செய்வார், கிறிஸ்தவர் அல்லாத மற்றவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார் என்று நினைக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. அவருக்கு பட்சபாதம் காட்டவே தெரியாது. அவர் மதங்களுக்கு அப்பாற்பட்டவர். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, என்ன மொழி பேசுபவர்களாக இருந்தாலும் சரி, எனக்கு இயேசு கிறிஸ்து உதவி செய்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவரை நோக்கி கூப்பிட்டால் போதும், அவர் கட்டாயமாக உங்களுக்கு உதவி செய்வார். பாருங்கள், இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை பார்த்து, நீ என் மகளாய் மாறினால் நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சூசகமாக சொன்னபோது அவளும் அதை புரிந்து கொண்டு, முதலாவது அவள் தன்னை தாழ்த்தி ஜெபித்த போது அவர் அவளை தன் மகளாக அங்கீகரித்தார். மத்தேயு 15:28 ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. எனக்கு அன்பார்ந்தவர்களே, நீங்களும் விசுவாசியுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு பிரச்சனை உங்களுக்கு பெரிதாய் இருக்கலாம். ஒருவேளை டாக்டர்கள் உங்களை கைவிட்டு இருக்கலாம், அல்லது அறியாமையினால் மந்திரவாதம், பில்லி சூன்யம் என்று எல்லாம் செய்து பார்த்து விட்டேன், ஆனாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை, இனி அவ்வளவுதான் என்கிற சூழ்நிலைக்குள்ளாக வந்திருக்கலாம். ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு யார் உங்களை கைவிட்டாலும், எது உங்களை கைவிட்டாலும், ஒரு சூழ்நிலைக்குள்ளாக கொண்டு வந்திருந்தாலும், சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். எனவே அவர் உங்களை பார்த்து, என் மகளே, என் மகனே, நீ கலங்காதே, என்னிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும், உனக்கு உதவி செய்வது நான் இருக்கிறேன் என்று சொல்லி அங்கு பார்க்கின்றோம். ஆகவே பயப்படாதே என்று சொல்கிறார். பயம் என்பது இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது எங்கு பார்த்தாலும் இருக்கின்றது. எனவே நாம் பயத்தை தள்ளிவிட்டு ஆண்டவருக்குள்ளாக நாம் விசுவாசிப்போம். இயேசு கிறிஸ்துவை மட்டும் நீங்கள் நோக்கி பாருங்கள். அப்போது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிலிருந்து உங்களுக்கு ஒத்தாசையும் உதவியும் வரும். ஆகவே மிகுந்த விசுவாசத்தோடும் கர்த்தரிலிருந்து எனக்கு உதவி வரும், அவர்கிட்ட எனக்கு ஒத்தாசை வரும், அவரிடம் கட்டாயம் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லுங்கள். நீங்கள் பயப்படுகிற எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தர் அப்படியே தலைகீழாக மாற்றி விடுவார். அவர் உங்களுக்கு உதவி செய்ய எப்போதும் ஆயத்தமாயிருக்கிறார். இந்த மாதத்திலும் அதை நீங்கள் காண கர்த்தர் கிருபை செய்வார். மூன்றாவதாக குறைவை நிறைவாக்குவார். மூன்றாவதாக குறைவை நிறைவாக்குவார். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து ஆரம்பித்த போது கானா ஊரில் நடந்த ஒரு கல்யாண வீட்டில் தன்னுடைய முதலாம் அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி யோவான் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்களிலே பார்க்கின்றோம். எனக்கு அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே பணப்பிரச்சனையா, கடன் தொல்லையா, பிள்ளைகளை படிக்க வேண்டும், வைக்க வேண்டும், பிள்ளையுடைய திருமணம் நடத்த வேண்டும், என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொல்லி கலங்குகிறீர்களா? அன்றைக்கு அவருடைய கல்யாண வீட்டிலே இருந்த தேவையை அறிந்த கர்த்தர் அவர் அங்கு ஒரு முதலாம் அற்புதத்தை செய்தார் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலும் அற்புதங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். உனக்கு நான் உதவி செய்கிறேன் என்று சொன்னவர்கள் எல்லாரும் கடைசி நேரத்திலே முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். எல்லா பக்கங்களிலும் வாசல்கள் அடைக்கப்பட்டு விட்டது. என்ன செய்வதென்று என்று நீங்கள் எண்ணி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள், கலங்காதிருங்கள். ஏனென்றால் உங்கள் தேவைகள் சந்திக்கப்பட, உங்கள் குறைவுகள் நிறைவாக்கப்பட, இயற்கைக்கும் அப்பாற்பட்ட விதத்திலே இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதம் செய்து உதவி செய்வார். இங்கிலாந்து தேசத்திலே ஜார்ஜ் முல்லர் என்ற ஒரு தேவ மனிதர் இருந்தார். அவர் ஒரு விசுவாச வீரர். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து சாதித்தவர் அவர். அவர் கர்த்தரை மட்டுமே விசுவாசித்து ஆயிரக்கணக்கான அநாத பிள்ளைகளை தன்னுடைய விடுதியிலே வைத்து பராமரித்து வந்தார். அவரிடத்திலே போய் பணம் கேட்க, யாரிடத்திலும் போய் அவர் பணம் கேட்க மாட்டார். தினந்தோறும் கர்த்தரிடத்தில் தான் கேட்பார். கர்த்தரும் அந்தந்த நாளுக்கான தேவைகளை அவருக்கு அற்புதமாய் செய்து வந்தார். ஒரு நாள் இரவு சாப்பிட்ட பிறகு சமையற்காரர் வந்து ஜார்ஜ் முல்லரிடம், ஐயா, நாளை காலை சாப்பிடுவதற்கு பிள்ளைகளுக்கு கொடுக்க ரொட்டியும் இல்லை, பாலும் இல்லை, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொன்னார். அதற்கு அவர் சற்றும் கவலைப்படாமல், நாளைக்கு காலையில் தானே கர்த்தர் பார்த்து கொள்வார், நீங்கள் போய் ஓய்வெடுங்கள் என்று சொல்லிவிட்டார். தேவ சமூகத்திலே முழங்கால் படியிட்டு கர்த்தாவே, நாளை காலையிலே இத்தனை ஆயிரம் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய ரொட்டியையும் பாலையும் நீர்தான் தர வேண்டும், நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஜெபம் செய்துவிட்டு படுக்கைக்கு சென்று விட்டார். அதிகாலை ஒரு மனிதன் ஒரு வேன் நிறைய ரொட்டிகளை கொண்டு வந்து, ஐயா, எங்கள் முதலாளி இந்த ரொட்டியை எல்லாம் உங்களிடத்திலே கொடுத்து விட்டு வர சொன்னார் என்று சொல்லி ரொட்டிகளை எல்லாம் கொடுத்து விட்டு சென்றார். சரி, ரொட்டி வந்து விட்டது. அவர் பாலுக்கு என்ன செய்ய வேண்டும் சொன்ன பொழுது, அப்பொழுது ஒரு மனிதர் வந்து, நான் பக்கத்து நகரத்துக்கு பால் டேங்கில் வண்டியில் பால் கொண்டு போய் கொண்டு இருக்கும்போது டயர் பஞ்சராகிவிட்டது. நான் டயரை மாற்ற வேண்டுமானால் டேங்கில் இருக்கிற பால் முழுவதும் இறக்கினால்தான் முடியும். என்ன செய்வதென்று நான் யோசித்து கொண்டிருந்த போது உங்களுடைய இந்த அனாதை விடுதியின் போர்டை பார்த்தேன். சரி, அப்படியானால் பாலை முழுவதும் உங்களுக்கு கொடுத்து விட்டு போகலாம் என்று நினைத்து வந்தேன் என்று சொல்லி அந்த பால் முழுவதையும் அந்த அனாதை பிள்ளை விடுதிகளுக்கு கொடுத்து விட்டு போனார். அதை பார்த்த ஜார்ஜ் முல்லருடைய வேலைக்காரர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். இப்படிப்பட்ட எத்தனையோ பலவிதமான அற்புதங்களை அவருடைய வாழ்க்கையிலே நடந்தது. காரணம் என்ன? அவருடைய விசுவாசம், அவருடைய விசுவாசம். எனக்கு அன்பார்ந்தவர்களே, நீங்களும் விசுவாசிங்கள். கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், அவரிடத்திலிருந்து எனக்கு உதவி வரும், அவர் என்னை வெட்கப்பட விட மாட்டார் என்று சொல்லி அவரை மட்டும் விசுவாசிங்கள். உங்களுக்கு உதவி செய்யத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். அவரையே தன்னையே முற்றிலுமாக அர்ப்பணித்தார். தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரிலே சிந்தினார் என்று நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் எங்கு அலைய வேண்டியதில்லை. எங்கும் நாம் அங்கும் இங்கும் ஓடி அலைய நாம் அழைக்கப்பட்ட மக்கள் அல்ல. நாம் இருக்கின்ற இடங்களிலே நாம் முழங்கால் படியிட்டு, நாம் இருக்கின்ற வீட்டிலே முழங்கால் படியிட்டு இயேசுவே என்று நாம் அழைப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு உதவி செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கின்றார். அதான் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் சொல்லி விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய கண்கள் யாரை நோக்கி இருக்கிறது? மனிதர்கள் நோக்கி இருக்கிறதா? அல்லது வங்கியை நோக்கி இருக்கிறதா? அல்லது இவர்களாவது நமக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று சொல்லி உங்களுடைய சொந்த பந்தங்களை தேடி அலைகிறீர்களா? வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். உங்களுடைய கண்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு நேராக திருப்புங்கள். அவர் ஒருவர்தான் உங்களை உண்மையாய் நேசிக்கிறவர். அவர் ஒருவர்தான் உங்களுக்காக மரித்து உயிர்த்தவர் இருந்தவர். அவர் ஒருவரால் தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். எனவே இன்றைக்கு நீங்கள் மனிதர்களை நம்பி ஏமாந்த நாட்கள் போதும், கலங்கியிருந்த நாட்கள் போதும். இந்த புதிய மாதத்தை ஆண்டவர் கிருபையாய் கொடுத்திருக்கிறார் சொன்னால் அவரை நோக்கி பார்க்க, அவரை நோக்கி பார்க்க, அவரை நோக்கி நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒத்தாசை அவரிடத்திலிருந்து தான் நமக்கு வர இருக்கின்றது. எப்பொழுது நாம் அவரிடத்திலே நாம் இருக்கின்ற பொழுது நமக்கு வேண்டிய சுகத்தையும் நமக்கு வேண்டிய விடுதலையும் நமக்கு வேண்டிய தேவைகளையும் நமக்கு வேண்டிய எல்லா விதமான காரியங்களையும் அவர் பொறுப்படுத்திக் கொள்வார். இந்த புதிய மாதம் அப்படிப்பட்ட மாதமாய் இருக்கப் போகின்றது. நாம் எதை குறித்தும் கவலைப்படாதபடி கலங்காதபடி ஆண்டவரை மட்டும் நாம் நோக்கி பார்ப்போம். ஏனென்றால் நாம் அநேகரை நம்பினோம். ஒருவேளை நாம் சுகவீனப்பட்ட பொழுது கூட நம்மை வந்து பார்க்காத நம்முடைய இனங்கள் உண்டு என்றால் நம் வேதவசனம் சொல்கிறது, இடுக்கண்களில் உதவுவதற்கு சகோதரன் பிறந்திருக்கின்றார் சொல்லி. இன்னைக்கு எத்தனை சகோதரர்கள் தன்னுடைய சகோதரன் மருத்துவமனையில் இருக்கின்ற பொழுது கண்டும் காணாதபடி ஒருவேளை அவனுடைய ஜீவன் போகும் மட்டுமாக அவர் வைராக்கியத்தோடு வாழ்கின்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுக்கின்றவராயிருக்கின்றார். நமக்காக அவர் பரிதபிக்கின்றவராயிருக்கின்றார். ஒருவேளை ஒரே தாயின் வயிற்றிலே நாம் பிறந்திருந்தாலும் கூட நம்மை விட்டு போய் விட்ட அநேகர் உண்டு. ஆனால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். கலங்காதிருங்கள், கலங்காதிருங்கள். ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து, என் மகளே, என் மகனே, நீ பயப்படாதே, உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன்னு சொல்லி மீண்டும் மீண்டுமாக இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், அவரிடத்திலிருந்து எனக்கு உதவி வரும், எனக்காக மரித்து உயிர்த்த இயேசு கிறிஸ்து எனக்கு அற்புதம் செய்வார் என்று தைரியமாக விசுவாசத்தோடு சொல்வோம். கர்த்தர் உங்களுக்கு தம்முடைய ஒத்தாசையை அனுப்பி உங்களுக்கு உதவி செய்து உங்களை ஆசீர்வதித்து இந்த புதிய மாதத்தில் நீங்கள் அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஒவ்வொரு நாளும் கண்டு நீங்கள் நினைப்பதற்கு அதிகமாய் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட கர்த்தர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த மாதத்திலே நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க பரிசுத்த ஆவியானவர் தம்மை கிருபையும் ஒத்தாசையும் செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் எங்களை கிருபையாய் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றியோடு துதிக்கிறப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொன்ன அதே வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்தில் நீர் கொடுத்திருக்கிற வார்த்தைக்காக நன்றியோடு துதிக்கிறப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் நாங்கள் இந்த வார்த்தையை நாங்கள் பற்றி பிடித்து கொண்டு ஒத்தாசை வரும் உம்மை நோக்கி பார்க்கவும், எங்களுடைய ஆபத்திலே நீர் எங்களுக்கு உதவி செய்பவராய் இருக்கிறீர். நாங்கள் உம்மை விசுவாசிக்கின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்கின்றவராய் இருக்கிறீர். எங்களுடைய குறைவு எல்லாவற்றையும் நிறைவாக்குகின்றவராய் இருக்கிறீர் என்று சொல்ல விசுவாசத்தோடு கூட இந்த மாதத்தை நாங்கள் செல்லவும் எங்களை நீர் வழி நடத்தும். இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தை எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளாகவும் ஜீவனை கொடுத்து நாங்கள் உமக்கென்று நாங்கள் சாட்சியாய் இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு கிருபையுமாய் மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் பாதுகாப்பும் பராமரிப்பும் வழிநடத்தலும் சமாதானமும் நம் அனைவரோடு இந்த மாதம் முழுவதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.